Erode Panneerselvam பூங்காவிலிருந்து எல்லை மாரியம்மன் கோயில் வரை சாலையோரம் ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள எழுநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை மாநகராட்சி அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் யுவராணி. ஈரோடு ஜவுளிப்பேட்டை மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாகும். இங்கு ஈரோடு மட்டுமின்றி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான மக்கள் ஜவுளி வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதி, பன்னீர்செல்வம் பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான ஜவுளி கடைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் கடைகள் ஆக்கிரமிப்பு செய்ய செய்யப்பட்டிருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மாநகராட்சி சார்பிலும் நெடுஞ்சாலைத்துறை சார்பிலும் கடைகளை சாலையோரத்தில் இருக்கிற கடைகளை அகற்ற வேண்டும் என நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதியில் உள்ள ஏழுநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது மாநகராட்சி அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறையினரும் தற்போது அகற்றி வருகின்றனர். இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெருக்கம் காரணமாக அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுவதாகவும் தொடர்ந்து அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் மாநகராட்சி அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறையினரும் தற்போது அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடைகளை அகற்றக்கூடாது, எங்களுக்கு மாநகராட்சி அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறையும் எந்த முன்னறிவிப்பு தரவில்லை என கூறி தற்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்தில் போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கடைக்காரர்களிடம் தற்போது பேச்சுவார்த்தையானது நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.